சர்வதேச போட்டிகளில் வெள்ளி பதக்கங்கள் பெற்ற Mount litera c C B S E பள்ளி மாணவர்களுக்கு தேசிய கொடி போற்றி ஆழத்தை எடுத்து உற்சாக வரவேற்பு பேரணி. மலேசியாவிலும் டெல்லியிலும் நடைபெற்ற பல்வேறு சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு இறுதியில் வெள்ளி பதக்கங்கள் பெற்று இந்திய தேசத்திற்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவியருக்கு சிவகங்கை இடையமேலூரில் பாராட்டு பேரணி நடைபெற்றது. மாணவர்களின் தனித்திறமைகளை வலுப்படுத்தும் விதமாக மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகள் ஒவ்வொரு விளையாட்டிற்கும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகின்றன. அவ்வாறு சிலம்பம் மற்றும் கிக் பாக்ஸிங் தொடர்பாக நடைபெற்ற அனைத்து அளவிலான போட்டிகளிலும் வெற்றி பெற்றவர்கள் சிவகங்கை Mount litera c C B S E பள்ளி மாணவர் இன்பண்ட் ஆல்வின் சுதன், மாணவி நித்திகா. சமீபத்தில் மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சிலம்பம் போர்க்கலை சாம்பியன்ஷிப் போட்டிகளில் தமிழக அணி சார்பாக பங்கேற்று ஒற்றை சிலம்பம் மற்றும் இரட்டை சிலம்பம் பிரிவுகளில் வெள்ளிப் பதக்கம் பெற்றவர் மாணவி நித்திகா. அதேபோல் டெல்லியில் வாகோ இந்தியா சார்பில் நடைபெற்ற கிக் பாக்ஸிங் போட்டிகளில் தமிழக வீரராக களமிறங்கி வெள்ளிப் பதக்கம் பெற்றவர் இன்பண்ட் ஆல்வின் சுதன். இப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வரும் இவ்விருவருக்கும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டு விழா மிகச் சிறப்பாக இடையமேலூர் ஏற்பாடு செய்யப்பட்டது. இடையமேலூரில் திரளாக திரண்டிருந்த பொதுமக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் முன்னிலையில் இடையமேலூர் பஞ்சாயத்து தலைவர் சிவதாஸ், பள்ளி தலைவர் பாலகார்த்திகேயன் ஆகியோர் மாணவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அங்கிருந்து பள்ளி வளாகம் நோக்கி அனைத்து மாணவர்களும் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க பேரணியாக அழைத்து வந்தனர். இவ்விழாவில் கிக் பாக்ஸிங் பயிற்சியாளர் குணசீலன், சிலம்ப பயிற்சியாளர் செந்தில், தேசிய மாநில அளவில் வெற்றி பதக்கங்கள் பெற்ற இப்பள்ளி மாணவர்கள் மனுஸ்ரீ, ருத்ரவின் பிரபு, சாய்வின் பிரபு, நிகில்குமார், பள்ளியின் கலைத்திட்ட இயக்குனர் கங்கா கார்த்திகேயன் மற்றும் நகர் பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பெற்றோர்களும் பயிற்சியாளர்களுக்கும் விழாவில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
அந்த அந்த இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ வாங்க, அப்படியே வாங்க சார். ஆ ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் சென்டர்ல இருக்கணும், நீங்க அடுத்த ஜி சீனியர் செகண்டரி பள்ளியினுடைய வாழ்வில் ஒரு பொன்னான நாள். ஒரு பெற்றோர்கள் எப்படி இருக்கணும், ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும், அதே ஆசிரியர் பெற்றோர்களா இருந்தா எப்படி இருக்கணும் அப்படின்றத மெய்ப்பிக்கக்கூடிய வகையில நம்முடைய பள்ளியினுடைய ஆசிரியர்கள் திருமதி துர்காதேவி அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். கூட வருங்கால வீரர்களும் பக்கத்துல வந்து நிற்கிறாங்க, அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ நிகழ்கால வீரர்களும் வருங்கால வீரர்களும் இந்த மேடையில இருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு முயற்சியும் எப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நமக்கு தருது அப்படின்றதுக்கு ஆல்வின் சுதனும் நித்திகாவும் நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. மாணவ செல்வங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், ஏதோ ஒரு திறமை உங்களுக்குள்ள இருப்பது என்பதில் நாங்கள் அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோம். Every child is unique. அதனால நாங்கள் உங்களுடைய குறைகளை நாங்கள் சொல்வதற்கு மத்தியில் உங்களுடைய நிறைகளை நாங்கள் நிறைய பார்த்ததுனால தான் இங்கே உங்களுக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறோம். மாணவ செல்வங்களுக்கு மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய பள்ளிக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணங்களாக ஆல்வின் இன்ஃபான்ட் ஆல்வின் சுதன் அவர்களையும் நித்திகா அவர்களையும் இந்த நேரத்தில் பாராட்டுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எந்த ஒரு வெற்றியுமே அங்கீகாரம் கிடைக்கும் பொழுதுதான் தொடர்ச்சியாக பாராட்டுகிறோம். இனி வரக்கூடிய விளையாட்டு விழாக்களிலே இவங்க தான் சீஃப் கெஸ்ட். நான் சொல்லுவேன், இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய இந்த மேடையில் நடக்கக்கூடிய விழாக்களுக்கு நீங்க சீஃப் கெஸ்டா வரணும் அப்படின்னு. வாழும் போதே, தான் பள்ளியில் படிக்கும் போதே சீஃப் கெஸ்டா வந்து உட்காரக்கூடிய தகுதி பெற்றவர்களாக இன்னைக்கு நித்திகாவும் ஆல்வின் சுதனும் இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா அதுதான் உண்மையான வெற்றி. ஏன்னா இங்கிருந்து படிச்சு போய் அப்புறம் பெரிய பெரிய பதவிகள்ல இருந்து திருப்பி இங்க வர்றதை விட இங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பண்ண முடியும். அப்படிப்பட்டவர்களாக தான் ஆதவன் வந்துகிட்டு இருக்காங்க, அப்படிப்பட்டவர்களாக தான் முகில் வந்துகிட்டு இருக்கிறான், ஸ்ரீ முகில். உங்களுக்குள்ளேயே பக்கத்துல நீங்க கைதட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ளேயே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு திறமையோடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை நான் பாராட்டுகிறேன். ஆகவே மாணவ செல்வங்களே, எல்லா மாணவ செல்வங்களுக்குள்ளும் திறமைகள் இருக்கிறது, எல்லா மாணவ செல்வங்களுக்குள்ளும் எல்லா விதமான தனித்திறமைகள் புதைந்திருக்கிறது. அது மேபி உங்களுக்கு வந்து விளையாட்டுத்துறையா இருக்கலாம், கவிதை எழுதலாம். ஏன்னா இந்த அரங்கத்துல எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து உலக சாதனை நிகழ்த்தி இருக்கிறோம் போன வாரம். தொடர்ச்சியாக இந்த மாதம் Sivaganga Mount Litera Zee senior secondary பள்ளியினுடைய பெருமைகளுக்கு பெருமைகள் சேர்க்கக்கூடிய மாதமாக இருப்பதாக நான் உணர்கிறேன். சமீபத்திலே உலக சாதனை அனைத்து மாணவ செல்வங்களும் திருக்குறள்ல ஆங்கிலம் தமிழிலே இந்த அரங்கத்தில் அந்த காட்சிப்படுத்தி மிகப்பெரிய ஒரு வரவேற்பை, மிகப்பெரிய ஒரு மதிப்பினை ஏற்படுத்தி கொடுத்தீங்க. இன்னைக்கு உலக சர்வதேச பல்வேறு நாடு ஆல்வின் சுதனுடைய அனுபவங்கள்லாம் நம்ம வந்து பேச வைக்கணும். கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து நான் பேச வைக்கிறேன். அவர் வந்து உஸ்பெகிஸ்தான் வீரரோட போட்டியிட்டு வெள்ளி பதக்கம் பெற்றிருக்கிறார். ஸோ வெவ்வேறு தேசத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர்களோடு அதே மாதிரி தான் நித்திகாவும் மலேசியாவில் நடைபெற்ற பதிமூணு நாடுகளுக்கு மேலே கலந்துகிட்ட போட்டிகளில், சிலம்ப போட்டிகளில் கலந்து கொண்டு இன்னைக்கு வெள்ளி பதக்கத்தை பெற்றிருக்காங்க. அதனால இதற்கான டிராவல், இதுக்கு அவங்க பயிற்சி எடுத்துக்கிட்டது எல்லாமே ஒரு அனுபவ பாடங்கள் தான். உங்களுக்கு இது போன்ற பல்வேறு விதமான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடும் போது இந்த பள்ளி நிர்வாகம் உங்களுக்கான அனைத்து சலுகைகளையும் அனைத்து உதவிகளையும் செய்ய காத்திருக்கிறது. இது போன்ற பாராட்டு விழாக்களை தொடர்ச்சியாக நடத்துவதற்கு உங்க கையில தான். நான் வந்து.